வணக்கம் அன்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறத விட ஆயிரம் மடங்கு அதிகமாக முடியும். நம்ம சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். இந்த பூமியில நீங்கள் மிகப்பெரிய வெற்றி அடைந்து நல்லா வாழும்படியாக இருப்பதற்கு ஆண்டவர் இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனுக்குமே மூன்று காரியத்தை தேவன் கொடுத்திருக்கிறார். அது என்ன? ஒன்று வந்து நேரம், ரெண்டாவது பலன், மூன்றாவது பணம். இந்த மூன்றையும் ஒரு மனுஷங்கிட்ட தேவன் கொடுத்திருக்கிறார். அடிப்படையாக இதை வைத்து தான் இந்த உலகத்தில் உங்களுடைய நோக்கங்கள், உங்களுடைய விருப்பங்கள், ஆசைகள், ஏக்கங்கள் எல்லாமே நிறைவேறும்படியாக இருக்கிறது. ஆனால் இன்னைக்கு இந்த நேரத்தை நம்ம என்ன பண்றோம்? அதை இதை வந்து செலவு பண்றோமா, இல்லை தேவையில்லாம வேஸ்ட் பண்றோமா? இல்லை உங்களுக்கு கொடுத்திருக்கிற பலத்தை நீங்கள் எந்த விதத்தில் பயன்படுத்துறீங்க? வேஸ்ட் பண்றீங்களா, இல்லை அதை எடுத்து நீங்கள் புரோஜனப்படுத்துறீங்களா? உங்ககிட்ட கொடுத்திருக்கப்பட்ட அந்த பணம் எடுத்து அதை நீங்க புரோஜனப்படுத்துறீங்களா அல்லது வேஸ்ட் பண்றீங்களா? நல்லா கவனிச்சு பாருங்கள். இந்த மூன்றையும் எடுத்து இந்த உலகத்திலே தரம் உயர்ந்ததாக நீங்க மாற்றும் பொழுது, இதை வேஸ்ட் பண்ணாதபடிக்கு இதை புரோஜனப்படுத்தும் போது நேரத்தையும் உங்கள் சரீரத்துடைய பலனையும் உங்களுக்கு கிட்ட கொடுத்திருக்கிற பணத்தையும் எடுத்து நீங்கள் உற்பத்தி பண்ணும்படியாக இது மல்டிபிஷன் பண்ணும்போது நடப்பது என்னங்க? இந்த உலகத்துல உங்களுக்கென்று கொடுக்கப்பட்டிருக்கிற வாக்கு தத்தம் என்ன? இன்று முதல் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன். அப்ப என்ன அந்த ஆசீர்வாதத்துல என்ன இருக்குது? பெருக்கம் உண்டாகுது. நீங்கள் வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடங்கொண்டு பெருகுவாய் என்று அந்த பெருக்கத்துக்குள்ளாக வாழும்போது அடுத்த லெவலுக்கு நேராக நீங்க போகிறீங்க. அடுத்த லெவல் என்ன? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கும் நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.